அன்பு உறவுகளே சாய் சொன்னங்களே சொந்தங்களே சாயிநாதருடைய ஸ்ரீ சாயி சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி லாந்த கோனி பிரம்மாண்ட நாயகம் ராஜ யோகிராஜ பரம்பரமா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாஜி ஜெய் அத்தியாயம் நாப்பத்தி இரண்டு பாபா மகா சமாதி அணிகள் முன்பாகவே உணர்ப்பிய குறிப்போ ராமச்சந்திர தாதா பாட்டில் தாத்தா தாத்தியா கோத்தே பாட்டில் இவர்கள் மரணம் தவிர்த்தல் லக்ஷ்மிபாய் ஷிண்டேவுக்கு தர்மம் செய்தல் கடைசி நேரம் இந்த அத்தியாயம் பாபா மகா சமாதி அடைகளை விளக்குகிறது முன்னுரை இவ்வுலக வாழ்க்கையின் பயத்தை குருவின் கிருமை என்ற ஒளி நீக்குவதை முந்தைய அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்ட கதைகள் காண்டிக்கின்றன முப்பிக்கும் வழிவகுக்கின்றன நமது துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்றன சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்போமானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன மரணம் தனது கொடுமையை தளர்த்தி விடுகிறது இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன எனவே தங்கள் நலத்தை விரும்புவோர் மனதை தூய்மைப்படுத்தும் சமர்த்த சாயியின் இக்கதைகளை கேட்க வேண்டும் ஆரம்பத்தில் ஹேமந்த் டாக்டர் பண்டிட்டின் வழிபாட்டையும் அவர் பாபாவின் நெற்றியில் மூன்று பட்டைகள் இட்டதை பற்றியும் கூறுகிறார் ஆனால் இது அத்தியாயம் பதினொன்றில் முன்பே கூறப்பட்டுவிட்டதால் இவ்விடம் நீக்கப்பட்டுவிட்டது வாசகர்கள் முன்பாகவே உணர்த்திய குறிப்பு வாசகர்கள் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றிய கதைகளை கேட்டார்கள் அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றி கவனத்துடன் கேட்கட்டும் பாபாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி லேசான ஜுரம் கண்டது ஜுரம் இரண்டு மூன்று நாட்கள் இருந்தது பின்னர் பாபா உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டார் அதனால் நாளுக்கு நாள் பலவீதமானார் பதினேழாவது நாளன்று அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி மாலை சுமார் இரண்டு முப்பது மணிக்கு பாபா தமது உடலை இத்தார் விவரங்களுக்கும் தாதா சாஹிப் கபர்தேவுக்கும் பேராசிரியர் நார்கேவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி எழுதப்பட்ட கடிதம் சாயிலீலா சஞ்சிகையில் முதல் வருடம் பக்கம் எழுபத்தி எட்டு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா தாம் இயற்கை எழுதுவதை பற்றிய குறிப்பு ஒன்றை கொடுத்தார் ஆனால் அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை அது பின்வருமாறு விஜயதசமி என்று தசரா மாலையில் மக்கள் சிமோலங்கனில் இருந்தும் சிமோலங்கன் என்பது கிராம எல்லையை தாண்டினர் திருப்பி வரும்போது பாபா திடீரென்று கடுமையான கோப ஆவேசமடைந்த தமது தலையணி கஃனி லங்கோடு முதலியவர்களை எல்லாம் அழற்றி அவைகளை பிழித்து அவருக்கு முன்னால் உள்ள துணியில் எரிந்தார் இந்த சமர்ப்பணத்தைக் கொண்டு துணியிலுள்ள தீ மிக்க ஒளியுடன் எரிந்து பிரகாசிக்கத் தொடங்கியது பாபா முற்றிலும் நிர்வாணமான நிலையில் அங்கு நின்றார் நெருப்பின் போன்ற சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி ஓ பேரவழிகளே இப்போது என்னை எல்லோரும் நன்றாக பார்த்தேன் நான் ஒரு ஹிந்துவா அல்லது முஸ்லிமா என்பதை தீர்மானியுங்கள் என்று உறக்க கூறினார் எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர் ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்க தைரியம் இல்லை கொஞ்ச நேரத்திற்கு பின் பாபாவின் தொழுநோய் அடியவரான வாகோஜி சிங்கே தைரியத்துடன் அருகில் சென்று லங்கோடை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார் பாபா என்ன இதெல்லாம் இன்றைக்கு தசரா விடுமுறை என்றார் பாபா தமது சட்காவை தரையில் அடித்தும் இது என்னுடைய சிமோலங்கள் என்றார் இரவு பதினோரு மணி வரை சாந்தமடையவில்லை அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவரும் ஐயம் அடைந்தனர் ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா தமது சாதாரண நிலைக்கு திரும்பினார் போல் வழக்கோல்ணிந்து கொண்டு விளக்கப்பட்ட விதமாக ஊர்வலத்தில் பங்கு கொண்டார் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவை தமது வாழ்வில் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார் ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை மற்றொரு குறிப்பாடும் பாபா இதனை உணர்த்தினார் அது பின்வருமாறு ராமச்சந்திராத்யா பாட்டீல்களின் மரணத்தை தவிர்த்தல் இதற்கு சில நாட்களுக்கு பின்னர் ராமச்சந்திரா பாட்டீலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது அவர் பெரிதும் துன்பமடைந்தார் அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் கையாண்டும் குணமேதும் காணாமல் தமது வாழ்வில் வெறுப்படைந்தும் கடைசி வினாடிக்காக காத்துக் கொண்டிருந்தார் பின்னர் ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவரது தலையணைக்கு அருகில் நின்றார் பாட்டீல் பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொண்டு வாழ்க்கையும் எல்லாவித நம்பிக்கைகளையும் நான் இழந்துவிட்டேன் நான் எப்போது சாவேன் என எனக்கு உறுதியாக கூறுங்கள் என்றான் கருணையுள்ள பாபா கவலைப்படாதே உனது குண்டி மரண ஓலை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டு நீ விரைவில் ஆவாய் ஆனால் தாத்தியா பாட்டிலை குறித்து நான் கவலைப்படுகிறேன் அவன் சக வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு விஜயதசமி என்று மரணமடைவான் யாருக்கும் இதை வெளியிட்டு விடாதே அவனுக்கும் இதை சொல்லாதே ஏனென்றால் அவன் பயங்கரமான அளவுக்கு பீதி அடைவான் என்றார் ராமச்சந்திரா தாதா சுகமடைந்தார் ஆனால் தாத்தியாவின் வாழ்வை பற்றி அவர் நடுக்க முற்றார் ஏனெனில் பாமாவின் மொழிகள் மாற்று இயலாதவை என்பதாலும் இரண்டு ஆண்டுகளில் தாத்தியா மரணம் அடைவார் என்பதை குறித்துவேன் பாலாஷிம்மி என்பவரை தவிர வேறொருவரிடம் இக்குறிப்பை கூறாமல் ரகசியமாக வைத்திருந்தார் பாலாஷிம்பி என்பவர் தையல்காரர் ராமச்சந்திர தாதா பாலா ஷிம்பி என்ற இவ்விரண்டு பேர் மட்டும் தாத்தியாவின் உயிரை பற்றி என்ன ஆகுமோ என்று பயந்து கொண்டு இருந்தனர் ராமச்சந்திர தாதா விட்டு நீங்கி நடமாடத் தொடங்கினார் காலம் வேகமாக சென்றது சகவரிடம் ஆயிரத்தி எட்ணூத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதம் வர தொடங்கியது பாபாவின் கூச்சுப்பணியை தாத்தியா காய்ச்சலினால் படுத்த படுக்கையானார் எனவே அவரால் பாபாவின் தரிசனத்திற்கு வர முடியவில்லை பாபாவுக்கும் காய்ச்சல் வந்தது பாபாவிடம் தாத்தியாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது தாத்யாவின் காய்ச்சல் மோசமடைந்து கொண்டே வந்தது அவரால் அசைய முடியவில்லை எப்போதும் அவர் பாபாவை ஞாபகப்படுத்தி கொண்டார் பாபாவின் கஷ்டமான நிலைமையும் அதே அளவு வளர்ந்ததும் முன்னால் பாபாவால் உரைக்கப்பட்ட விஜயதசமி வந்து கொண்டே இருந்தது ராமச்சந்திர தாதாவும் பாலா பாலாசிப்பியும் தாத்தியாவை பற்றி பயங்கரமான அளவு வீதியடைந்தனர் பாபா முன்னுரித்தபடி தாத்தியாவின் முடிவு வந்துவிட்டது என்று அவர்கள் எண்ணி அவர்கள் உடல் நடுங்கி விய வியந்ததும் விஜயதசமியும் வளர்ந்ததும் தாத்தியாவின் நாளில் மிக மெதுவாக அடித்துக் கொள்ள தொடங்கியது விரைவில் அவர் மரணமடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் ஒரு வினோதமான நிகழ்ச்சி நடைபெற்றது தாத்யா பிழைத்து கொண்டார் அவரது மரணம் தவிர்க்கப்பட்டது அவருக்கு பதிலாக பாபா உடலை உடுத்தார் ஒரு பரிவர்த்தனை ஏற்பட்டதாக தோன்றியது பாபா உயிரை கொடுத்தார் என்று மக்கள் அறிவுக்கு தாத்தியாவுக்காகையால் அவருக்கு மட்டுமே அது தெரியும் என்றாலும் இந்நிகழ்ச்சியில் பாபா தமது மரணத்தை பற்றி தமது பெயருக்கு பதில் தாத்தியாவின் பெயரை போட்டு குறிப்பு தந்தார் என்றே தோன்றுகிறது அடுத்த நாள் காலை அக்டோபர் பதினாறில் பண்டரைபுரத்தில் தாஸ் களவின் கணவி பாபா தோன்றி மசூதி இடிந்து விழுந்துவிட்டது ஷீரடியில் எல்லா எண்ணெய்க்காரர்களும் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தினர் எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கிவிட்டேன் நான் இதை உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன் தயவு செய்து அங்கு உடனே சென்று மக்கள் புஷ புஷ்பங்களால் கதவ மணர்களால் என்னை போர்த்து என்றார் தாஸ்களும் இவ்விஷயத்தை ஷீரடியிலிருந்து வந்த கடிதங்கள் மூலமாக அறிந்தார் எனவே அவர் ஷீரடிக்கு தமது சீடர்களுடன் வந்து பஜனையும் கீர்த்தனைகளும் செய்ய தொடங்கினார் இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார் ஹரிநாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமானை கொடுத்து பாபாவின் சமாதி உணர் வைத்து பாபாவின் பெயரால் மக்களுக்கு அன்னதானமும் செய்து வைத்தார் லக்ஷ்மி பாய்க்கு தான எல்லா இந்துக்களாலும் தசரா அல்லது விஜயதசமி மிக மிக புனிதமான நாளாக கருதப்படுகிறது பாபா தமது எல்லைக்கோட்டை தாண்டுவதற்கும் இந்நாளை தேர்ந்தெடுத்தது கொடுத்தமேலாகும் இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் துன்புற்றார் என்றாலும் எப்போதும் அவர் உள்ளுணர்வுடன் இருந்தார் கடைசி தருணத்திற்கு ஸ்ரீஜன் முன்னரை எவருடைய உதவியுமின்றி நன்றாக நிமிர்ந்து அமர்ந்து காட்சியளித்தார் பாபாவுக்கு அபாயம் நீங்கிவிட்டதென்றும் அவர் வருகிறார் என்றும் மக்கள் நினைத்தனர் தாம் விரைவில் காலமாகப் போவதை அவர் அறிந்திருந்தார் எனவே லக்ஷ்மிபாய் ஷிங் தாம் ஏதும் தர்மம் செய்ய வேண்டும் என்றும் நினைத்தார் எல்லா ஜந்துக்களிலும் பாபா வியாபித்து இருந்தார் இந்த லட்சுமிபாய் ஷிங் ஒரு நல்ல வசதியுள்ள உள்ள பெண்மணி இரவும் பகலும் அவர் மசூதியில் வேலை செய்தார் பகத் பகல் சாபதி தாத்யா லட்சுமிபாய் இவர்களை தவிர வேறு எவரும் இரவில் மசூதிக்குள் அனுமதிக்கப்படவில்லை ஒரு நாள் மாலை பாபா தாத்தியாவுடன் மசூதியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது லட்சிபாய் வந்து வணங்கினான் பாபா அவளிடம் ஓ லக்ஷ்மி நான் மிகவும் பசியாயிருக்கிறேன் என்றார் அதற்கு அவள் பாபா சிறிது நேரம் கூறுங்கள் நான் ரொட்டியுடன் வருகிறேன் என்று கூறிக்கொண்டு சென்றான் பிறகு ரொட்டி காய்கறிகளுடன் அவன் திரும்பினான் அவற்றை பாபாவின் முன் வைத்தான் அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார் அதற்கு லக்ஷ்மி பாபா இது என்ன உங்களுக்காக நான் அவசரமாக ஓடி எனது சொந்த கைகளால் தொட்டி தயாரித்தேன் நீங்கள் அதில் சிறிதேனும் எடுத்துக் கொள்ளாமல் நாயிடம் தூக்கி எறுகிறீர்களே வீணாக எனக்கு தொல்லை கொடுத்தீர்கள் என்றாள் அதற்கு பாபா ஒன்றுமில்லாததற்காக என் கவலைப்படுகிறார் நாயின் பசியை தடிப்பது என் பசியை தடிப்பது போன்றதே ஆகும் நாய்க்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது ஜந்துக்கள் வெவ்வேறாயிருப்பிலும் சில பேசினும் ஊமையாயிருப்பிலும் சிலவைகள் யாவற்று பசியும் ஒன்றேயாம் பசியாயிருப்போருக்கு உணர் வன் உண்மையிலேயே எனக்கு உணவை பரிமாறுகிறான் என்று நிச்சயமாய் நீ அறிந்து கொள்வாயாக இதை ஒரு ஆதாரமாக நீதியாக கருது என்று பதிலளித்தார் இது ஒரு சாதாரண சிறிய நிகழ்ச்சி ஆனால் ஒரு மிக பெரும் ஆன்மீக உண்மையை பாபா அதன் மூலம் முன்னிலைத்து கொண்டு காட்டினார் தினசரி அதை நடைமுறைக்கு வாழ்வில்லை எவருடைய உணர்ச்சியும் துன்புறாத முறையில் எடுத்து காட்டினார் இத்தருணத்திலிருந்து லட்சுமிபாய் அவருக்கு தினந்தோறும் பாடையும் ரொட்டியையும் அன்புடனும் பக்தியுடனும் அழைத்து வந்தார் பாபா அதை ஏற்றுக்கொண்டு பசை தடையும் வரை உண்டார் இதில் ஒரு பகுதியையும் அவர் அவர் ராதாகிருஷ்ணமாய் அனுப்புவார் அவளும் பிரசாதத்தை இந்த ஒரு சம்பந்தமில்லாத விஷயமாக கருதக்கூடாது அது எங்கனம் சாயிபாபா எல்லா ஜீவராசிகளும் வியாவிட்டு ஊடுருவி இருக்கிறார் என்றும் அவைகளை கடந்தும் இருக்கிறார் என்றும் காட்டுகின்றனர் அவர் சர்வ வியாபி இறப்பற்றவர் பாபா லக்ஷிபாயின் சேவையை நினைவு கொண்டார் அவளை எங்கனம் அவர் மறக்க முடியும் உடைமை விட்டு நீங்குவதற்கு முன் தமது கையை பைகளில் போட்டு ஒரு முறை ஐந்து ரூபாயும் மீண்டும் நான்கு ரூபாயும் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் கொடுத்தார் ஒன்பது என்ற எண் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்ட நவவித பக்தியை பற்றி குறிப்பிடுகிறது அல்லது சிவோலங்க நிறத்தில் அளிக்கப்பட்ட தட்சிணையாக இருக்கலாம் லக்ஷிபாயின் ஒரு வசதியான பெண்மணி எனவே பாபா அவளுக்கு குறிப்பால் உணர்த்தி நல்ல அடியார்களுக்கு வேண்டிய ஒன்பது வித குணங்களை சொல்லியிருக்கிறான் பாகவதத்தில் பதினோராவது காண்டத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் ஆறாவது பாடலில் முதலாவது இரண்டாவது செய்ங்குளில் முறையே முதல் ஐந்து குணங்களும் பின் நான்கு குணங்களும் கூறப்பட்டு உள்ளன பாபாவும் அத்தகைய ஒழுங்கை பின்பற்றி முதலில் ஐந்து ரூபாயும் பின்னர் நான்கு ரூபாயும் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் அளித்தார் அப்போது மாத்திரமல்ல பல முறை லட்சிபாயின் பெயங்களில் ஒன்பது ரூபாய் சென்றிருக்கிறது ஆனால் பாபாவின் இந்த ஒன்பதை எப்போதும் அவள் நினைவில் கொண்டிருப்பாள் கவனமானவரும் எப்போதும் ஜாக்கிரதையானவருமான பாபா தமது கடைசி தருணத்தில் மற்ற முன்னேற்பாடுகளையும் செய்தார் தமது அடியவர்களுடைய அன்பாலும் பாசத்தாலும் சிக்கிக் கொள்ளாதபடி அல்லது பிணிக்கப்படாதபடி அவர்கள் எல்லோரையும் நீங்க சொல்லி ஆணையிட்டார் காகா சாஹிப் தீட்சிக்கும் பாபு சாஹிப் பூட்டையும் பாபாவிடம் கவலையுடன் காத்திருந்தனர் ஆனால் பாபா அவர்களை வாதாவுக்கு உணவுக்கு பின் வரும்படி கூறினார் பாபாவின் சன்னிதானத்தை விட்டு அவர்களால் நீங்க முடியவில்லை எனினும் பாபாவுக்கு கீழ்படியாமலும் இருக்க முடியவில்லை எனவே அவர்கள் சுமை நிறைந்த மனத்துடன் வாதா சென்றனர் பாபாவின் நிலை மிகவும் மோசமாகி உள்ளதும் என்பதை அவர்கள் அறிவார்களான அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை உணவுக்காக அமர்ந்தாலும் அவர்கள் மனம் எங்கேயும் முடிந்ததும் அது பாபாவுடன் இருந்ததும் அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் முன்பாக பாபா பூத உடலில் நீத்துவிட்டார் என்ற செய்தி மன்றதும் உடனே தங்கள் உணவை விட்டுவிட்டு மசூதிக்கு ஓடினார்கள் பயாஜி கோட்டையின் மனியில் இறுதியாக படுத்திருந்ததை கண்டார்கள் அவர் தரையில் விழவில்லை தமது படுக்கையிலும் அவர் படுத்திருக்கவில்லை ஆனால் அமைதியாக தமது இருக்கையை அமர்ந்து கொண்டே தமது சொந்த கைகளால் தபம் செய்து கொண்டே தமது பூத உடலில் ஞானிகள் ஒரு குறிப்பான காரணத்துடன் இந்த உலகிற்கு வருகை தருகிறார்கள் அதை நிறைவேறிய பின் அவர்கள் வந்த மாதிரியாகவே அமைதியாகவும் எளிதாகவும் இயற்கை எழுதுகிறார்கள் ஸ்ரீ சாயின் பணிதம் அனைவருக்கும் சாந்தி நடைபெற்றும் ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்